அமாவாசிய புண்ணியகால தர்ப்பணம் ஆச்சமனம் ஓம் அச்சுதா எடமாக ஓம் அனந்தா எடமாக ஓம் கோவிந்தா எடமாக அங்கவந்தனம் கேஷவா நாராயண மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனா த்ரிவிக்ரமா வாமனா ஸ்ரீதரா ரிஷிகேஷா பத்மநாபா தாமோதரா பவித்திரத்தை கையில் எடுத்துக்கொண்டு கூடவே கொஞ்சம் அக்ஷதயம் எடுத்துக்கொண்டு மந்திரம் முடிந்தவுடன் அக்ஷதையை தலையில் போட்டுக்கொண்டு பவித்திரத்தை அணிய வேண்டும் ஹுத்யாஸ்மஹ நமசோபசத்திய மித்திரம் தெய்வம் மித்திரதைன்னோஸ்தோ அனூராதானுஷாவர் ததஞ்சிபேம சரத சவீராஹீர்ஷமஸ்தோ அக்ஷதய தலையில் போட்டுண்டு மோதிர வரல பவித்திரம் போட்டுக்கோங்கோ கட்டதர்பம் மூணு எடுத்துண்டு மந்திரம் முடிந்தவுடன் கால் கடியில் காலுக்கடியில் போட்டுக்கொள்ளுவோம் தர்பேஷாசீனா கையலும்பிக்கோ அபோபஸ்பிரஸ்யா ஒரு மூணு கட்டதர்பத்தை எடுத்துண்டு பவித்திரத்து கூட மந்திரம் முடிந்தவுடன் பவித்திரத்து கூட மடித்து வைத்துக்கொள்ளுவோம் தர்பாந்தாரயமான நெற்றி இரு பக்கமும் இரண்டு கைகளால் ஐந்து முறை கூட்டிக் கொள்ளுவோம் மந்திரம் சொல்லிக்கொண்டே ஓம் சுக்லாம்பரத ரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னபத நம் தியாயேத் சர்வ விஜ்னோபாந்த ஏ பிராணாயமம் ஓம்போஹோம் புவாம் ஓகும் சுவஹாம் ஓம் மகா ॐ जनः ॐ तपहा ओहुं सत्यं ॐ तत्सविदुर्वरे एण्यं देवस्य धीमहि न प्रचोदयात् आत् ओमापहा ज्योतिरसहा अमृतं ब्रह्मां भोर्भुवत्सुवरोम् ॐ सङ्कल्पम् ममो भार्ता समस्त वृद्धक्षयद्वारा श्रीपरमेश्वर प्रीत्यर्थम् अपवित्रः पवित्रो वा सर्वावस्थां गधोभिव यस्मरेद् पुण्डरीघाक्षं सबाह्य अभ्यन्तरः शुचिः मानसं पाचिकं पापं कर्मणा समुपार्जितं श्रीराम स्मरणेनैव व्यबोहति नसंशयः श्रीराम रामराम तिदिर्विष्णुः तदावारः नक्षत्रं विष्णुरेव च योगश्च करणञ्चैव सर्वं विष्णुमयं जगत् श्रीगोविन्द गोविन्द, गो अद्य श्रीभगवतः महापुरुषस्य विष्णो आज्ञया प्रवर्तमानस्य अद्य ब्रह्मणः धीयपराे श्वेतवराहकल्पे वैश्वतम अष्टाशति कलियुगे प्रथम पा जंबूदीपे भारतवर्षे भरदंडे मेरो दक्षिणे पार्श्वे सहाब्दे अस्म वर्तमाने व्यावहारिह प्रभवादी षष्ठी संवत्सराणां मध्ये கிரோநாசம்வத்சரே உத்தராயே சிசிரை கும்பமாசே கிருஷ்ணபே அதை எட்டு இருபத்தை பிகு அமாவதித்தோருவசரயுத்தம் சவிஷ்டுத்தையம் சிவநமோக்தகுனி காலை எட்டத்தஞ்சு மணிக்கு பிறகு சதுஷ்பணயுத்தம் ஏவங்குண சகல அஸ்யாம் அசாம் வரமானம் காலை எட்டு இருபத்தி எட்டு மணிக்குப் பிறகு அமாவசியம் புண்ணதிதௌ பிராச்சீனாவீதி புனரிடம் செஞ்சுக்கோங்கோ தந்தையாகபிறந்த கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்திராநாம் தந்தை பெயர் தாத்தா பெயர் கொள்ளுதாத்தா பெயர் சொல்லிக்கோங்கோ சர்மனாம் வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபானாம் அஸ்மது பித்ரு பிதாமக பிரபிதாமகாணாம் தாயார் இல்லாதவர்கள் மட்டும் சொல்லுங்கோ மாத பிதாமகி நாம் தாயார் இருப்பவர்கள் மட்டும் சொல்லுங்கோ பிதாமகி பித்துப்பிதாமகி பித்து நாம் இப்போ தாயார் பிறந்த கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்திராணம் அம்மாவுடைய அப்பா அம்மாவுடைய தாத்தா அம்மாவுடைய கொள்ளு தாத்தா பேர் சொல்லிக்கோங்கோ சர்மணாம் வசுருதிர ஆதித்ய சுரூபானாம் அஸ்மது சபத்னீக மாதாமூதா மாதோ பிரபிதாஹாநா உபயவம்சபூணாம் அக்ஷயத்திருப்தர்த்தம் அமாவாசிய புண்ணியகால தர்ஷஸ்ராத்தம் அத்திய கரிஷியே கையில் பவித்திரத்துடன் இருக்கும் கட்டை தர்ப்பங்களை மட்டும் கீழேபடவும் பூனலை வலம் கொண்டு கையை ஜலத்தால் துடைத்துக்கொள்ளவும் பிறகு பூனலை இடம் செய்து கொள்வோம் ஒரு தாம்பாலத்தில் தர்ப்பங்களை மூன்று கட்டை தர்ப்பங்களை படத்தில் காட்டியவாறு கிழக்கு மேற்கமாக பரப்பி அதன் மேல் குளவழக்கப்படி ஒரு கூச்சமோ இரண்டு கூச்சமோ தெற்கு நுனியாக வைக்க வேண்டும் வழக்கு தெரியாதவர்கள் இரண்டு கூச்சம் வைத்துக்கொள்ளலாம் ஆவாகன மந்திரம் சிறிது எல்லை எடுத்து வைத்துக்கொள்ளுங்கள் மந்திரம் முடிந்தவுடன் கூர்ச்சத்தின் மேல் மறித்து போட வேண்டும் ஆயாத ஆயாதப்பா சோமியா கம்பீரை பதி பூர்வ பிரஜாம் அஸ்மியம் தத்தோரயிஞ்சம் தீர்குஷம் சதசாரதஞ்சம் அஸ்மி கூர்ச்சேம் வர்கத்வயபூணம் ஆவையாமி மறிச்சு போற்றுங்கோ ஆசன மந்திரம் சில கட்டதர்பர்களை கையில் எடுத்துக்கொண்டு மந்திரம் முடிந்தவுடன் கூச்சத்து மேல் வைக்க வேண்டும் சின்னம் பர்கிஹி ஊர்ணாமிருது சியோடம் வராம் வராம்யகம் அஸ்மின் சீதந்துமே பிதர சோமியா பிதாமகா பிரபிதாமகாச்ச அனுகை சக வர்கத்வய பித்ருணாம் இதமாசனம் கட்டதர்பில் மேலே வச்சுருங்கோ கூர்ச்சத்து மேல் வைங்கோ திரும்பவும் சில கட்டதர்பத்தை எடுத்துண்டு சகாருண்ய வர்க்கத்வய பித்ரூணாம் இதமாசனம் கட்டதர்பங்களை கூர்ச்சத்து மேல் திரும்பவும் வைக்கவும் கொஞ்சம் எல்லா எடுத்துட்டு சகலாராதனை சுவார்க்சிதம் என்று சொல்லி மறித்து கூச்சத்தின் மேல் போடவும் முதலில் அப்பாவிற்கு தர்ப்பணம் எல்லை எடுத்து சொம்பு ஜலத்தோடு சேர்த்து கலந்து வச்சுக்கோங்கோ தர்ப்பணம் எல்லா தர்ப்பணமும் எள்ளு ஜலமாக தான் விட வேண்டும் முதலில் அப்பாவிற்கு उदीरदाम् अबरे उत्परासः उन्मध्यमां पितरः सोम्यासः असुं ययुः अवृहां हृदज्ञां तेनोभन्तु पितरोहवेषु गोत्रसुलिकिङ्गो गोत्रान् अपापेरसुलिकिङ्गो शर्मणः वसुरूपान् पितॄणां स्वधा नमस्तर्पयामि मरिचि उडुङ्गो जल यल्लु जल, जलतः मरिचि उडुङ्गो अङ्गिरसोनः पितरहां न भग्वाहम् अधर्वाणहं भृगवहां सोम्यासहं तेषां वयं सुमधो यज्ञानाम् अभिभद्रें सौमनसे स्याम गोत्र सुलिंगो गोत्रान अपापे सुल केंगो शर्मणाम वसुरूप पितृण स्वता नमस्तर्पयामी एल जलते मरीचूट आयंतुन पिता मनोजवसहाँ सौम्यासहां अग्निस्वाता पति देवयानि यज्ञे स्वतया आदि ब्रवंतो ते अवंत अस्् गोत्रदसुलिगंगो गोत्रन अपावेरसुलिगंगो शण वसुपान पितृन स्वता नमस्तर्पयामी इपोदिर्कर्पण पितामहर ऊर्जं महन्दीः अमृतं धृतं पयकीलालं परिश्रुतं स्वतास्त तर्पयदमे मे पितॄणं गोत्रदसुलिकुङ्गो गोत्रान् तातापेरसुलिकुङ्गो शर्मणः रुद्ररूपान् स्वता स्वतानमस्तर्पयामि पितृभ्यः स्वदाविभ्यः स्वद पितामहेभ्यं स्वदेहा स्वद प्रतामहभ्यं स्वदेभ्यं स्वद अक्षंतरहा गोत्रसुलगुंगो गोत्रन तातापेरसुलगुंगो शर्म्ररूं पितामहानं स्वदर्पयामी ये चेह पितरः ये च नैह यागश्च विद्मयागम् उचनं प्रविद्म अग्ने तान्वेत यदि ते जातवेदः तया वृत्तं स्वतया मदन्तु गोत्रतसुलिक्यङ्गो गोत्रान् ताताबेरसुलिकिङ्गो शर्मणः रुद्ररूपान् पितामहानं स्वदानमस्तर्पयामि कोल्लुताताभिर्कु तर्पणं प्रवितामहान् मधुवातारुतायते मधुक्षरन्ति सिन्दवः माध्वीर्ण सन्द्वोषधीः गोत्रसुल्लिकङ्गो कोल्लुतातापेरसुलिकङ्गो शर्मणः आदित्यरूपान् प्रवितामहानं स्वदा नमस्तर्पयामि மதுனக் உதோஷி மதுமது பார்த்திவூர மது அஸ் நிதாசூலிங்கோ கொள்ளுதாத்தபேரசுலிங்க ஆதித்தரூபம் பிரபிதம்தான் நமஸ்தப்பனஸ மதுமன் அஸ்துசூர்யாம் மாத்வீஹி காவோ பவந்து நகாம் கோத்திரானம் கோத்திரத்தை சொல்லிக்கொங்கோ கொள்ளு தாத்தா பேர் சொல்லிக்கொங்கோ சர்மனஹாம் ஆதித்யரூபானம் பிரபிதாமம் ஸ்வதானமஸ்தர்ப்பயாமி தாயார் இல்லாதவர்கள் மட்டும் சொல்லுவோம் தாயார் உள்ளவர்கள் இதை தவிர்த்துவிட்டு அடுத்த ஸ்லைடுக்கு போகவும் தற்போது தாயார் இல்லாதவர்கள் மட்டும் முதலில் அம்மாவிற்கு தர்ப்பணம் கோத்திரத்தை சொல்லிக்கொங்கோ கோத்ராஹா அம்மா பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி வசுரூபாக மாத்ரு சுதா நமஸ்தர்ப்பயாமி மூன்று முறை தர்ப்பணம் செய்யவும்

गोत्राः पाटीपेरसल्किङ्गो नाम्नीः रुद्ररूपाः नमस्तर्पयामि पितामहेश्वदानमस्तर्पयामि गोत्रदसलिकिङ्गगोत्राः पाटीपेरसलिकिङ्गो नाम्नीः रुद्ररूपाः नमस्तर्पयामि पितामहेश्वदानमस्तर्पयामि गोत्रदसुलकिङ्गगोत्राः पाटीपेरसलकिङ्गो नाम्नीः ருதிரூபா பிதாமஹீஸ்வதானமஸ்தர்ப்பீ கொல்லுபாட்டிக்கு தர்ப்பணம் பிரபிதாமஹி கோத்திரத சொலிக்கங்கோ கோத்தா கொல்லுபாட்டியோட பேரரசொலிக்கங்கோ நாம்நீ ஆதித்தரூபா பிரபிதாமஹீஸ்வததானமஸ்தர்ப்பமித்திரசோலிக்கங்கோ கோத்திரா கொல்லுபாட்டி பேரரசொலிக்கங்கோ நாம்நீ ஆதித்தரூபாக பிரபிதாமகி ஸ்வதானமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்ராஹா உள்ளுபாட்டி பேர சொல்லிக்கோங்கோ நாம் நீகி ஆதித்தரூபாக பிரபிதாமகி நமஸ்தர்ப்பயாமி தாயார் உள்ளவர்கள் மட்டும் சொல்ல வேண்டியது முதலில் பாட்டிக்கு தர்ப்பணம் பிதாமகி மூன்று தடவை வேண்டியது கோத்திரத்தை சொல்லிக்கொங்க கோத்ராஹா பாட்டி பேரை சொல்லிக்கங்கோ நாம் நீஹி வசுரூபா பிதா மகிஸ்வதா நமஸ்தர்பயாமி கோத்திரத்தை நமஸ்தர்ப்பமித்திர சொல்லிக்கோங்கோத் பாட்டி பேரை சொல்லிக்கங்கோ நாம் நீஹி வசுரூபா பிதா மகிஸ்வதா நமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்தாஹ பாட்டியோட பேரை சொல்லிக்கங்கோ நாம் நீஹி வசுரூபா பிதாமகி ஸ்வதா அப்பாவின் பாட்டிக்கு தர்ப்பணம் பிது பிதாமகி மூணு தடவை செய்ய வேண்டியது கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ராஹா அப்பாவோட பாட்டி பேர் சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ருத்ரூபாக பிது பிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி கோத்திரதசுல்குங்கோ கோத்திரா அப்பாவோட பாட்டிபெரசொலுக்குங்கோ நாம் நீஹி பிது ஸ்வதா ருதிரூபா பிதூபிதாமீஸ் சுதானமஸ்தர்ப்பமீ கோதசொலிக்கங்கோத்திரா அப்பாவோட பாட்டிபெரசொலிக்கங்கோ நாம்நீஹி ஸ்வதா பிதபிதாமஹிஸ்வதானமஸ்தர்ப்பமீ அப்பாவின் பாட்டிக்கு தர்ப்பணம் பிது பிரபிதாமஹி மூணு தடவை செய்ய வேண்டியது கோத்திரத்தை சொல்லிக்கங்கோ கோத்ராஹா அப்பாவோடய கொள்ளுபாட்டி பேர் சொல்லிக்கங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபாக பிது பிரபிதாமகி சுதா நமஸ்தர்ப்பையாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்ராஹா அப்பாவுடைய கொள்ளுபாட்டி பெயர் சொல்லிக்கங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபா பிதுஹோ பிரபிதாமகி ஸ்வதா நமஸ்தர்பய்யாமி கோத்திரத்தை சொல்லிக்கொங்கோ கோத்திராக அப்பாவின் கொல்லுபாட்டி பெயரை சொல்லிக்கொங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபா பிதுகோ பிரபிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பையாமி மாதாமக வர்க்கம் அம்மாவின் அப்பாவிற்கு தர்ப்பணம் மாதாமகான மற்றும் மூன்று தடவை தர்ப்பணம் அம்மாவுடைய அப்பா கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்திராணாம் அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்கோங்கோ ஷர்மனா வசூரூபான மாதா மகான் சுதானமஸ்தர்பய்யாமி கோத்திரத்தை சொல்லிக்கோ கோத்திராணாம் அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்கோங்கோ ஷர்மனா வசுரூபான் மாதா மகான் சுதானமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கும் கோத்திராணாம் அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்கோங்கோ ஷர்மனஹா வசுரூபான் மாதா மகான ஸ்வதானமஸ்தர்ப்பயாமி அம்மாவின் தாத்தாவிற்கு தர்ப்பணம் மாதுகு பிதாமகான மூணு தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் கோத்திர சொல்லிக்கோங்கோ கோத்திரானாம் அம்மாவின் தாத்தா பேர் சொல்லிக்கங்கோ ஷர்மனஹா ருத்ரூபான मातू पिता महान स्वतः नमस्तर प्यारी अम्मा उड़ा पावड़ गोत्र तो सुनिकिंगो गोत्रा नाम अम्मा उड़ी ताता बेरे सुनिकिंगो शर्मनाहा रुद्र दरोबा ने पिता महान सदा नमस्तर प्यारी गोत्र तो सुनिकिंगो गोत्रा नाम अम्मा विंताता बेरे ருத்ரூபான் மாத்துஹோ பிதாமகான் சுதாநமஸ்தர்பய்யாமி அம்மாவின் கொள்ளு தாத்தாவிற்கு தர்ப்பணம் மாத்துஹோ பிரபிதா மகான் மூணு தடவை தர்ப்பணம் கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்திரானாம் அம்மாவோடய கொள்ளு தாத்தாவே சொல்லிக்கோங்கோ சர்மனஹாம் ஆதித்தரூபான் மாதுகோ பிரபிதா மகான் சுதாநமஸ்தர்பய்யாமி கோத்திரத்த சொல்லுக்கங்கோத்தாணாம் அம்மாவோட கொள்ளு தாத்தா பேர் சொல்லுக்கங்கோஷர்மனஹா ஆதித்தரூபான் மாத்துகோ பிரபிதா மகான் சுதானம்ஸ்தர்பயாமி கோத்திரத சொல்லுக்கங்கோ கோத்திராணாம் அம்மாவுடைய கொள்ளு தாத்தா பேர் சொல்லுக்கெங்கோ சர்மணா ஆதித்தரூபான் மாதோ பிரபிதா மகான் சுதானம்ஸ்தர்பயாமி அம்மாவின் அம்மாவிற்கு தர்ப்பணம் మాతామహి మూడు దర్వే తర్పణం గోత్రదసలుంగ గోత్రా అమ్మావడ అమ్మా పేరు నీహి నా మాతామహి మాతమహి స్వదానమస్తర్పయామీ గోత్రసల్ గంగ గోత్రా అమ్మావిన్ అమ్మా పేరు సుల్కింగో నాంనీహి అసురూపా మాతామహీ స్వదానమస్తర్పయామీ గోత్రత సుల్క్యంగ గోత్రా அம்மாவின் அம்மா பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி வசுரூபாக மாதாமகி சுதானமஸ்தர்ப்பையாமி அம்மாவின் பாட்டிக்கு தர்ப்பணம் மாத்துப்பிதாமகி மூன்று தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்தராஹ அம்மாவோடய பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ருத்ரூபாக மாத்து பிதாமகி சுதானமஸ்தர்பயாமி गोल्कंग गोा अमाव पेरसल्कंगो नम्न रुद्रूपा मतुतामी सुमस्तर्पयामी गोलिको गो अमाव पाटी पेरसल्को नमी रुद्रूपा मतुतामी सुमस्तर्पयामी अमावपाटी तर्पमृतामी மூன்று தடவை தர்ப்பணம் கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்திராக அம்மாவின் கொல்லுப்பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபாக மாத்துஹோ பிரபிதாமகி சுதானமஸ்தர்பய்யாமி கோத்திர சொல்லிக்கோங்க கோத்தரா அம்மாவின் கொல்லுப்பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபா மாதுஹோ பிரவிதாமகி சுதானமஸ்தர்பய்யாமி அம்மாவோடய கொல்லுப்பாட்டி பேர் பேருசல் குங்கோ நம் நீ மாத சதா சதாநமஸ்தப்பீ பொதுவான தர்ப்பணம் மூன்று தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் ஜாதாத வர்கத்வாய பித்தூன் சதாநர்ப்பீத வய பித்தூன சுவதா நமஸ்தர்ப்பயாமி ஜாதாஜாத வர்க்கய பிதோணஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி மந்திரம் முடிந்தவுடன் எள்ளு ஜலத்தை தாம்பாலத்தில் அப்பிரதிக்ஷமாக விட வேண்டும் மந்திரம் ஊர்ஜம் பகந்தீ அமிர்தம் ருதம் பயக்கீலாலம் பரிசுதம் ஸ்வதாஸ்தற்பயதமே பித்ரூண திருப்தியத திருப்தியத திருப்தியதா ஜலத்தை மறித்து தாம்பாலத்தில் வீதி பூனலை வலது செய்து கொள்ளவும் முடிந்தவர்கள் தாம்பாலத்தை பிரதட்சணமாக வாங்கோ முடியவில்லை என்றால் தியானம் பண்ணிக்கோங்கோ இந்த மந்திரம் சொல்லிகிட்டு இருக்கும்போது தியானம் பண்ணிக்கோங்கோ देवताभ्यं पितृभ्यश्च महायोगिभ्य एव च नमस्वतायै स्वाहायै नित्यमेव नमो नमः यानि कानि च पापानि जन्मान्ध्रकृतानि च तानि तानि वि प्रदक्षिणपदे पदे, पदे। अभिवादये नमस्कारान् நமஸ்காரம் பண்ணிக்கோங்கோ பிராச்சீனா வீதி பூனலை இடம் செய்து கொள்ளவும் கொஞ்சம் எல்லை எடுத்து வச்சுக்கோங்கோ மந்திரம் முடிந்தோடனும் மறித்து கூர்ச்சத்து மேலே போடணும் ஆயாத்தபிதராக சோமியா கம்பீரை பதிவி பூர்வை ஹிரஜாம் அஸ்மபியம் தததோரீஞ்ச தீர்காகித்வஞ்ச சதசாரதஞ்ச அஸ்மாத் கூர்ச்சாத்து வர்கத்வய பித்தூன யதாஸ்தானம் பிரதிஷ்டாபி எல்லை மறித்து கூர்ச்சது மேலே போடுங்கோ சகாருணிய வர்க்கய பித்தூன யதாஸ்தானம் பிரதிஷ்டாபி கூர்ச்சது மேலே எல்லா மறித்து போடுங்கோ இப்போ கூர்ச்சத்தை எடுத்து பிரித்து வச்சுக்கோங்க பிரித்து வச்சுட்டு கூர்ச்சத்தை நுனி கீழே இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க இந்த மந்திரம் சொல்லும்போது ஜலத்தை நுனி வழியாக மறித்து விடணும் அதாவது ஜலம் வந்து அந்த கூர்ச்சத்தை பிரித்ததுக்கப்புறம் அந்த நுனி கீழே இருக்கும்போது மேலேருந்து நுனி வழியாக ஜலம் வந்து தாம்பாளத்தில் விடணும் மந்திரம் ஏஷாம் ந மாத ந பிதா நோ நானியகோத்தேண்தே சர்வே திருப்தமாயாந்தோ மய உதோதை திருப்தியத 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 பூனலை வலம் பண்ணிக்குங்கோ பலம் பண்ணிட்டு கொஞ்சம் கையில் ஜலம் எடுத்துட்டு பிரார்த்தன பண்ணிக்கங்கோ காயினாச்ச மனசா இந்திரியை புத்தாத்மநாபே சபாத் கரோமி சகலம் பரஸ்மாராயணாயதி சமர்ப்பமி திருதர்ப்பம் கர்போம் தப்பணமஸூ கைல உள்ள ஜலத்துக்கீழோடுங்கோ கிருஷ்ணார்பணமஸ்து கையில் போட்டிருக்கிற பவித்திரத்தை பிரித்து போட்டுடுங்கோ பிரித்து போட்டுவிட்டு ஒரு தடவை ஆச்சமணம் பண்ணிக்குங்கோ ஓம் அச்சுதா நம ஓம் அனந்தா எனம ஓம் கோவிந்தா எனம ஓம் கேஷவாம் நாராயண மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனாம் த்ரிவிக்ரமாம் வாமனாம் ஸ்ரீதரா ரிஷிகேஷா பத்மநாபா தாமோதரா பத் தர்ப்பணம் முடிந்தது பிரம்மய்ஞம் செய்ய வேண்டும்